Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே அமைந்துள்ள 9 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பஸ் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோட்டு மேலே அடிக்கடி பஸ்ஸு போகும். அதாவது இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துறையூர்லேருந்து புளியஞ்சோலை போகிற ரோடு எரகுடி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 9 ஏக்கர் விற்பனைகள் வந்திருக்கு. ஃபுல்லுமே நெல் வயல் இப்போ அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. மற்றபடி வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு வெங்காயம் போட்டு ஆல்ரெடி அறுவடை ஆகிடுச்சு. இப்போ 1 ஏக்கர் அளவுக்கு மட்டும் வெங்காயம் தற்போது இருக்குது. இது முழுவதும் இப்போ விற்பனையில் உள்ள தோட்டம் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், ரோடு பேஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடி ரோடு பேஸ் வருங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செம்மண் பூமி, தனி கிணறு, 2 போர் வசதியோடு அமைஞ்சிருக்கு. போர் வசதின்னு பார்த்தீங்கன்னாக்கா டைரெக்டாக தண்ணீர் வந்து வயலுக்கு டைரெக்டாகவே மோட்டர் எடுத்துவிட்டு பாயும். அந்தளவுக்கு தண்ணீர் வசதி நல்லா இருக்குது. கிணற்றில் பார்த்தீங்கன்னாக்கா கிணறு வந்து ஒரு 70 அடி ஆழம் வரலாங்க. அதனால் நைட்டில் வந்து போர் எடுத்து விட்டு கிணற்றில் நீர் நிரப்பி வயலுக்கு பாய்க்கிறாங்க. பகல்லனாக்கா டைரெக்டாகவே வயலுக்கு அப்படியே டைரெக்டாக விடுறாங்க. பாருங்கள், செம்மண் பூமி. ஆல்ரெடி இதில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு அறுவடை பண்ணிட்டாங்க. மண் நல்லா ரெட் சாயில் நல்லா இருக்குது. பாருங்கள், மொத்தம் 9 ஏக்கர். ஒரு ஏக்கர் விலை, பாக்கி டீட்டெயில்ஸு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், இளம்பட்டம். இது ஒரு ஏக்கர் அளவுக்கு இரண்டாவது பட்டம் போட்டது இருக்குது. நல்லா சூப்பராக வந்துகிட்ருக்குங்க. மற்றபடி இப்படி நாமக்கல்லேருந்து வந்தாலும் தாத்தையங்கார்பேட்டை, மேட்டுப்பாளையம் நேராக ஸ்ட்ரைட்டாக அந்த லேண்டுக்கு வந்துடலாம். மேட்டுப்பாளையம் வழியாகவும் நேரடியாக அந்த வழியாக வரலாம். இப்போ வந்து அடுத்தது நெல் பயிர் நாற்று விட்டுருக்காங்க. நெல் பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக இப்போ நாற்று விட்டுருக்காங்க. இந்த அறுவடை முடிஞ்சோடனே அடுத்தது பயிர் நடுறதுக்காக வேண்டி நாற்று விட்டுருக்காங்க. தண்ணீர் வசதி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதில் தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ஒரு 10 தென்னை மரங்கள் இருக்குங்க. இது பாருங்கள், போர் வாட்ரு. இந்த டைரெக்டாக போர்லேருந்து மோட்டர் எடுத்து விட்ருக்காங்க.
பாருங்கள், இந்த நாற்றுக்கு இப்போ தண்ணீர் போயிட்டுருக்கு. அதனால் தண்ணீர் வசதி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரோடு பேஸு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த தோட்டத்தில் வீடுகளும் இருக்குங்க. அதனால் இந்த தோட்டத்தில் தங்கணும்னாலும் வீடு கட்டி அழகாக தங்கிக்கலாம். ரோடு பேஸ்லேயே இருக்குது. அடிக்கடி பஸ் உள்ள ரோடுங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.